இந்த வருட IPL season என்பது தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டிவிட்டது. ஆமாங்க, இந்த வருட IPL season தொடங்கி தற்போது லீக் சுற்றுகள் நடைபெற்று வருகிறது. இதில் அனைத்து அணிகளும் கிட்டத்தட்ட 10 போட்டிகள் விளையாடிவிட்டது. ஆக இனிமேல் ஒவ்வொரு அணியும் 4 போட்டிகளில் விளையாடவும் இருக்கிறது. ஆனாலும் கூட அதற்குள்ளாகவே பிளே ஆஃப் செல்லும் அணிகள் ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது. அதற்கு காரணம் இன்றைய போட்டி தாங்க. ஏன்னா இன்றைய தினம் குஜராத் அணியும் ஹைதராபாத் அணியும் மோதியிருந்தது. இந்த போட்டியின் முடிவு என்பது பல அணிகளின் பிளே ஆஃப் வாய்ப்பை பறிக்கும் முடிவாகவே மாறிவிட்டது. ஆமாங்க, இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த குஜராத் அணியோ அதிரடியில் பின்னி பெடல் எடுத்துட்டாங்க. அதுவும் ஓப்பனிங் இறங்கிய சுப்மன் கில், சாய் சுதர்சன் மற்றும் ஜோஸ் பட்லர் உள்ளிட்ட இந்த 3 பேருமே உச்சக்கட்ட அதிரடியை வெளிப்படுத்த, அதுவும் ஹைதராபாத் பவுலர்களை சிக்சர்களிலேயே டீலிங் செய்திருந்தனர் குஜராத் அணி பேட்ஸ்மேன்கள். இதனால் அதிரடியில் பிரித்து மேய்ந்த குஜராத் அணி 20 ஓவர்கள் முடிவில் 224 ரன்கள் வரை எடுத்துவிட்டனர். பின்னர் இந்த கடினமான இலக்கை நோக்கி களமிறங்கிய ஹைதராபாத் அணியும் ஓப்பனிங்கில் உச்சக்கட்ட அதிரடியில் தொடங்கினாலும் முதல் விக்கெட்டான டிராவிஸ் ஹெட்டின் விக்கெட் விழுந்த பிறகு ஹைதராபாத் அணியின் நம்பிக்கை என்பது அங்கேயே குறைந்துவிட்டது. பின்னர் அவ்வப்போது ஹைதராபாத் அணி லேசான அதிரடியை வெளிப்படுத்தினாலும் இறுதியாக இந்த போட்டியில் குஜராத் அணியே வெற்றி பெற்றது. ஏனென்றால் குஜராத் அணியின் இலக்கு என்பது மிக மிக அதிகம் என்பதால் இந்த போட்டியில் குஜராத் அணி எளிதாகவே வெற்றியும் பெற்றது. இந்த வெற்றி மூலமாக புள்ளிப்பட்டியலில் குஜராத் அணி தங்களது பிளே ஆஃப் வாய்ப்பையும் உறுதி செய்துவிட்டது. அது மட்டுமில்லாமல் இப்போது குஜராத் அணியின் இந்த வெற்றியால் பிளே ஆஃப் செல்லும் அந்த 4 அணிகள் எந்தெந்த அணிகள் என்பதும் கிட்டத்தட்ட முடிவாகிவிட்டது. இப்போது புள்ளிப்பட்டியலில் முதல் 4 இடத்தில் இருக்கும் அணிகளான மும்பை, குஜராத், பஞ்சாப், RCB போன்ற இந்த 4 அணிகள்தான் பிளே ஆஃபுக்குள் போகப் போகிறது. மற்ற எந்த ஒரு அணியும் பிளே ஆஃப் போவது என்பது இனிமேல் சாத்தியமே கிடையாதுங்க. என்னதான் டெல்லி அணி, லக்னோ அணி, KKR அணி போன்ற அணிகள் பிளே ஆஃப் ரேஸில் இருந்தாலும் இவர்களின் தற்போதைய ஃபார்மை வைத்தும் இந்த அணிகளின் ரன் ரேட்டை வைத்து பார்க்கும்போதும் கண்டிப்பாக இப்போது புள்ளிப்பட்டியலில் மேலே இருக்கும் இந்த 4 அணிகள் தான் பிளே ஆஃபுக்குள் நுழையப் போகிறது என்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. ஆகவே இன்றைய போட்டியின் இந்த ஒரு ரிசல்ட் என்பது இந்த லீக் சுற்றின் முக்கால்வாசி போட்டியிலேயே பிளே ஆஃப் அணிகளை முடிவு செய்துவிட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்க சொல்லுங்க, குஜராத் அணியின் இன்றைய வெற்றியை பற்றியும் அதே போல இனிமேல் இந்த 4 அணிகளை தவிர வேறொரு அணிக்கு பிளே ஆஃப் வாய்ப்பு இருக்கிறதா என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.